நாற்பத்தி எட்டாவது தலைப்புல மா யுஅவ்வது பிஹில் அவுலாத், மா யுஅவ்வது பிஹி அல் அவுலாத், அதாவது குழந்தைகளுக்கு பாதுகாப்பு தேடுற சம்பந்தமான துவாக்கள் அப்படி என்று நூத்தி நாற்பத்தி ஆறாவது இலக்கத்தில் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅவ்விதுல் ஹஸன வல் ஹுசைன். ரசூலுல்லாஹ் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன செய்வாங்க, இதை ஓதி பாதுகாப்பு தேடுவார்கள். உஈது குமா பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. உஈது குமா, உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன செய்றேன், பாதுகாப்பு தேடுகிறேன் அல்லாஹ்வுடைய பூர்ணமான வார்த்தைகளை கொண்டு ஷைத்தானை விட்டும், வஹாமா, ஹாமான்னு சொல்றது ஒரு நம்பிக்கை அவங்களோட, சரியா, அதாவது தீங்கிழைக்கக்கூடிய இல்லை, ஹாமான்ற சொல்லுக்கு வேற வேற கருத்தெல்லாம் இது. ஹாமான்றது இப்போ பூ புதான பூச்சி புழு மனுஷனுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய தீங்கிழைக்கக்கூடிய எல்லா விஷயம் என்ன செய்வாங்க பாரு, இந்த தீங்கிழைக்கக்கூடிய எல்லாவற்றை விட்டும், வமின் குல்லி ஐனின் லாம்மா, தீண்டக்கூடிய கண்ணேரை விட்டும் அப்படின்னு. அப்போ ஹதீஸ் லைஃப். ஏ கண்ணேர் வந்து லைஃப், அறிவிப்பாளர் வலைஞர் இல்லாட்டி பிரச்சனை இல்லை. கண்ணேர் என்று சொல் வந்துட்டா ஒரு ஹதீஸ் வந்து இஸ்னாதை பார்க்காம லைஃப் ஆக்கிடலாம். இப்போ லைஃப் ஆக்கிட்டாங்க, குர்ஆனுக்கு முரண்படுதுன்னு சொல்லி என்ன செஞ்சுட்டாங்க, இது வந்து லைஃப் ஆக்கிட்டாங்க. கண்ணீர் வரக்கூடிய கிட்டத்தட்ட இருபது சதவீதம் ஹதீஸும் லைஃப். கண்ணீர் எந்த எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் பலகீனமான அதை இதுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. வமின் குல்லி ஐனின் லாம்மா, தீண்டக்கூடிய கண்ணேரை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்று, சஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்று ரசூலுல்லாஹ் இந்த துஆ கேட்டு கேட்டுக்கொண்டு சொல்லுவாங்க, இன்ன அபாகுமா கான யுஅவ்விது பிஹா இஸ்மாயில வ இஸ்ஹாக். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த துஆவை ஓதி விடுவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இதை என்ன செய்வாங்க, ஓதுவாங்கன்னு புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்னாவது இலக்கத்துல வருது.